ம்.
ஹாய், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் ஊர் வந்து சண்டே மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். பெரிய மார்க்கெட்டுங்க. எந்த பக்கம் போகிறது எந்த பக்கம் முடிக்கிறதுனே தெரியாது. செம பெருசு. அதனால வந்து ஒரு ரவுண்ட் அப்படியே அடிச்சுட்டு வந்து எங்கே நமக்கு நல்லா இருக்கோ அங்கே வாங்கிக்கலாம். ஆனால் எல்லா இடத்துலையும் நல்லா தான் இருக்குது. இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததுலேருந்து எல்லா இடத்துலையும் நல்லா தான் இருக்குது. சரி, அப்படியே பார்த்துட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சு லாஸ்ட்டாக ஒரு கடையில் வாங்கிட்டு கிளம்பிடலாம். வாங்க பார்க்கலாம் என்னென்ன வாங்கலாம் பார்க்கலாம். ரெண்டு கிலோ சின்ன வெங்காயம் நூறுரூபா. ஆ,
ம்.
கீரை இங்கே கிடைக்காத ஐட்டமே கிடையாது, எல்லாமே கிடைக்கும். காய்கறிலேருந்து பழங்கள்லேருந்து கீரைகள்லேருந்து விளையாட்டு சாமான்லேருந்து துணிமணிலேருந்து எல்லாமே கிடைக்கும். சரி, அப்படியே ரவுண்டு வந்துடலாம். வந்துட்டு பார்க்கலாமா?
ம்.
சரி, கட் பண்ணுறங்க. வாங்கும்போது மட்டும் டக்கு டக்குன்னு எடுத்துட்டு. இது சிரிக்கிறது தானே?
ம்.
இது சிரிக்கிறது தானே?
சிறுகீரை, கொத்தமல்லி, வெங்காயத்தாள்.
ஆ அக்கா, அரை இது அரைக்கீரை தானேக்கா? எவ்வளோ இது? அரைக்கீரை இருபது ரூபாவா?
ஆ.
இருபது ரூபாவா? அள்ளி எடுங்க. அரைக்கீரை தானே?
ம் ம்.
ஆ
என்ன வாங்குனீங்க ஃபஸ்ட்டு?
சொல்லுவா. மங்களகரமாக ஃபஸ்ட்டு கீரையிலேருந்து வாங்கியிருக்கோம். வெங்காயத்தாள் ஒன்று, கொத்தமல்லி ஒன்று, அரைக்கீரை ஒன்றுன்ட்டு வாங்கியிருக்கோம். ஐம்பது ரூபாவில் மூணு முடிஞ்சு போச்சு.
கருவாடுலாம் நம்ம வீட்டாண்டே வந்தது வேணாவா?
அது வேண்டாம். அப்படியே வரும்போது பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சா, வாசனை வரும், பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால மிளகா பஜ்ஜி வாங்கலான்ட்டு தான் வந்திருக்கோம். சூடாக இருக்கா?
எக்கு ஒன்றா?
எக்கு ஒன்று. இதை அரைச்சிட்டு அப்படியே நல்லா கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணிட்டு சூப் மாதிரி குடிக்கணும். எதுக்கு நல்லது உங்களுக்கு?
கீரை சாப்பிடல முருங்கை கீரை.
அதுல இருந்து வராது. அது மலையில தான் வ- வளையாது.
ஆமா, இது அந்த இந்த
மலையில வந்து ஐம்பது அடிக்கு மேல பாறைக்கு நடுவில் தான் வளையும்.
அந்த சேம் தான் முருங்கை கீரையும் அதுதானே?
அதுதான். ஆனா அது மதிக்க மாட்டேறாங்க. இது நானூறு ரூபா கொடுத்து வாங்குறாங்க மக்கள். அதே விஷயம் தான் அதுல.
எது எது?
இது வந்து மலையில தான் கிடைக்கும். ஆமா, அடுத்த தலைமுறைக்கு அந்த மலையை வச்சிடலாம். ஒன்றும் கிடையாது. மலை வச்சு பிளாட் ஆக்கிடலாம். வாங்கண்ணா.
ம்.
சிரிக்கிறாரு.
பே பண்றேங்க, பே பண்ணிடுங்க. ஒரு வழியா நடந்து நடந்து சுத்தி சுத்தி எல்லாத்தையும் தேவையானதெல்லாம் வாங்கியாச்சு. ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. இதுக்கு மேல வாங்குறதுக்கு நம்ம கையில பேகும் கிடையாது, இடமும் கிடையாதா. அதனால சரி இதோட கிளம்பிடலாம். இதோட நெக்ஸ்ட் வீக் வந்து இன்னும் நிறைய வாங்கிக்கலாம். பாய்.